உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி போத்தனூர் ரயில் நிலையத்தில் இருக்கிறோம். இரவு பதினொன்றரை மணி. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சென்னை வர செல்லும் புதிய ரம்லான் எக்ஸ்பிரஸ் புறப்பட தயாராக இருக்கிறது. அதில் பயணம் பண்ணுறவங்கள நம்ம பேட்டி எடுக்க போகிறோம். இந்த சமயத்தில் போத்தனூர் ரயில் நிலையத்திற்கு பல செயல்களை செய்து கொடுத்த தென்னக ரயில்வேக்கு எங்களது தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இரவு நேரமாக இருந்தாலும் பயணிகள் ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக கார்லேயுமே டாக்ஸிலையுமே வந்துகிட்டே இருந்தாங்க. பாருங்கள், எவ்வளவு காரு பயணிகள் இங்கே வந்து இந்த நியூ ட்ரெயினுக்கு சென்னை போகிறதுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. நாங்கள் ஒரு போன வாரத்தில் இந்த புது ரம்லான் ட்ரெயினுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் சுமார் ஐயாயிரம் பேர் பக்கமாக பார்த்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், நல்ல வசதியாக ஆட்டோக்கள் அத்தனை பேருமே காத்துட்ருக்குது, டாக்ஸிகள் இருக்குது. போத்தனூரை ஒரு இரண்டாவது முனையமாக அலௌன்ஸ் பண்ணோம்னா கோயம்புத்தூர் போகிறது அவாய்ட் பண்ணிவிட்டு இங்கே எல்லோரும் வந்துடுவாங்க. அப்போது கோயம்புத்தூர்லேயும் டிராஃபிக் இருக்காதுங்க. பாருங்கள், எத்தனை பேர் பயணிகள் வந்து சார்ட்டு பார்க்குறாங்க பாருங்கள். எந்த கோச் நம்பரு, சீட் நம்பரு எல்லாமே அங்கே கிளியராக பார்க்குறாங்க. இது பிளாட்ஃபார்ம் ஏறி போகிறதுக்கு இங்கே எல்லாருமே ஏறி போயிட்டுருக்குறாங்க. கீழே லிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது நிறைய பேர்த்துக்கு தெரியலைங்க. இதுதானுங்க போத்தனூர்லேருந்து சென்னை வரை செல்லும் super fast train. Train number அறுபது இருபத்தெட்டுங்க. இங்கே பதினொன்றரை மணிக்கு புறப்பட்டு சென்னையில் காலையில் எட்டு இருபதுக்கு போய் அடையுன்னு சொல்லியிருக்காங்க. போத்தனூர்லேருந்து சென்னை வரை செல்லக்கூடிய super fast Ramlan special express புறப்படுறதுக்கு தயாராக இருக்குதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் போத்தனூர்லேருந்து புறப்படுறதுங்க. இதில் பயணிகளுக்கு நல்ல வசதி இருக்குது. பத்து ஏசி மூணு அடுக்கு பெட்டிகள் சேர்த்துருக்குறாங்க. அடுத்து ஏழு ஸ்லீப்பர் வகுப்பு பெட்டிகள் இதில் இணைச்சிருக்கிறாங்க. அதுபோக லக்கேஜ் கம் பிரேக் வேன் ரெண்டு பெட்டி வச்சுருக்கிறாங்க. பயணிகள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாங்களா?
ஆ வணக்கங்க, நான் ஹரிஹரன் பேசுகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போத்தனூர் டு சென்னை வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்ருக்காங்க. இந்த ட்ரெயின் முதல் முறையாக போத்தனூர்லேருந்து சென்னை விட்ருக்காங்க. ஆனால் இது வந்து ஸ்பெஷல் ட்ரெயின். இதே கொஞ்சம் பர்மனெண்ட்டாக விட்டாங்கன்னா இங்கே போத்தனூர் இருக்கிறவங்க லோக்கல் ஏரியாவுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேரன் அதெல்லாம் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா தட்கால் எதுவுமே கிடைக்கிறதில்ல. ஸோ இது முதல் முறையாக விடுறதுனால இதை அப்படியே பர்மனெண்ட்டாக பண்ணாங்கன்னா எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரயில்வே டிபார்ட்மெண்ட் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணுங்க பேசஞ்சர். Thank you.
ஹலோ, நான் சதர்ன் ரயில்வே எஸ்என்டி ஒர்க் ஷாப்பில் சீனியர் செக்ஷன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன். இன்றைக்கி என்னோடய பையன் இந்த ட்ரெயினில் போத்தனூர்லேருந்து போகிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. Because என்னென்னா, சதர்ன் சைட்லேருந்து வர்றவங்களுக்கு கூட இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, இந்த நான் நீண்ட நாள் ஒரு லீவெல்லாம் வரும்போது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதை ஏற்பாடு செய்து கொடுத்த அத்தனை பேருக்கும் நம்ம நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு பாருங்கள், நிறைய பேர் பேசஞ்சர் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இதனால் போத்தனூர் சுற்றி இருக்கிற நிறையா ஊருக நகரங்கள்ல எல்லாம் நல்லா பயனடைவாங்க. இதனால் பல தொழில் உலகம் பெருகுங்க. அது மட்டும் இல்லை, டிராஃபிக்கே இல்லாமல் சுலபமாக நம்ம சென்னை வர போயிட்டு வர்றதுக்கு இது ஒரு அருமையான ட்ரெயினுங்க. தொடர்ந்து இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்களா, எல்லோரும் வந்துட்டுருக்குறாங்க.
போத்தனூர்லேருந்து கிளம்புறதுல இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் வந்து இது ஸ்பெஷலாக விட்ருக்காங்க. இது மாதிரி ரெகுலராக இந்த ட்ரெயின் மாதிரி விட்டாங்கன்னா எல்லா பேசஞ்சருக்கும் கொஞ்சம் ஹெல் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இப்போ இந்த ப இது ரம்ஜானால் விட்டுருக்காங்க. இதே ரெகுலர் ட்ரெயின்ஸ் இந்த மாதிரி விட்டாங்கன்னா ரொம்ப ஆஃபீஸ் ஸ்டாஃப் போகிற வரவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் எங்கே போகிறீங்க?
இப்போ நாங்கள் ஆக்சுவலாக சென்னை தான் போகிறேன் நான்.
சென்னை தான்.
ஆமாம் ஆமாம்,
இது வசதியாக இருக்கு உங்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த ட்ரெயின் ரொம்ப வசதி. ஏன்னா எல்லா ட்ரெயினும் ஃபுல்லாக இருந்தது. இந்த ட்ரெயின் பார்த்தப்ப இடம் கிடச்சது, ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ரொம்ப thanks ரயில்வேக்கு.
பாருங்கள், ட்ரெயின் ரொம்ப நீளமாக இருக்குது. இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்கும். ஏன்னா பத்தொம்பது கோச் இருக்குங்க. அதில் பத்து ஏசி கோச் இருக்குது. அதில் ஏழு ஸ்லீப்பர் கோச் இருக்குது. நம்ம ட்ரெயினுக்கு முன்னாடி போய் டிரைவர்களை பார்த்து ஒரு சால்வை அணிவிச்சு நம்ம மகிழ்ச்சியை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக தெரிவிக்கலான்னு நாங்கள் முன்னாடி போயிட்டுருக்குறோம். பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குது, பார்க்குறதுக்கே கம்பீரமாக நிற்கிது ட்ரெயின். போத்தனூரிலிருந்து ஒரு ட்ரெயின் புறப்பட்டு எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் தயாராக நிற்குதுங்க. லைட் அடித்து ட்ரெயின் இன்ஜின் கரெக்டாக பொருத்திருக்கிறாங்களான்னு பார்க்குறாரு. அதில் இந்தியன் ரயில்வேஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் நூறு வருஷம் ஆயிருச்சுன்னு எழுதி வச்சுருக்காங்க. அதை பெருமையாக கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் சார்பாக ஃபோட்டோ எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த டிரைவர்களை அழைச்சி முதல் முறையாக போத்தனூர்லேருந்து போகிறதுனால எங்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்கும் விதமாக அவங்களுக்கு சால்வை அணிக்கலான்னு கூப்பிட்டோம். ஆனால் அவங்க யோசனை பண்ணி சந்தேகமாக வந்தாங்க. நாங்கள் பொது சேவை செய்கிறவங்க, உங்களை வாழ்த்துறதுக்காக சால்வை போடுறதுக்காக வந்திருக்கோன்னு அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவங்கள கூப்பிட்டு சால்வை அணிவித்து எங்களது மகிழ்ச்சியை தெரிவித்து அவர்களிடம் கைகோர்த்து நன்றி சொல்லி புறப்பட்டோம். ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது ரயில்வே துறையும் டிரான்ஸ்போர்ட்டும் எப்படி சிறப்பாக இருக்கிறதோ அதை பொறுத்தே அமையும். பாருங்கள், ட்ரெயினுக்குள்ளே ஒரு ஷாட் எடுத்திருக்கிறோம். எல்லாமே புக் ஆயிருச்சு பாருங்கள். எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ஆஹ் இந்த ட்ரெயின் வந்து இப்போ நாங்கள் சேரன் இல்லைன்னா நீலகிரிஸ் தான் மேக்ஸிமம் புக் பண்ணுவோம். ஆனால் எங்களுக்கு தக்கலம் போயுமே வெயிட்டிங் லிஸ்ட் தான் இருக்குங்க. ஸோ ரொம்ப பஸ்ஸில் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து போகிறதுக்குலாம் ரொம்ப வசதியான ஃபேமிலி கிடையாது, நார்மல் பீப்புள் தான். ஸோ எங்களை மாதிரி normal people, working people Coimbatore சென்னைக்கு ரெண்டு ட்ரெயின் இல்லாமல் தேர்டாக இருக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. நாங்கள் ராமநாதபுரங்க.
இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எஸ்பெஷலி வந்து கோயம்புத்தூரில் போத்தனூர்லேருந்து வர்றதுனால இன்னொரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து பக்கத்துலவும் இருக்குது. It is very helpful. ரொம்ப சீக்கிரம் வந்து ரீச் ஆயிடலாம், டிராஃபிக்கே இல்லாமல். ஸோ எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த ட்ரெயின்லையும் இருக்குது. ஸோ ட்ரெயினும் நீட்டாக எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ ரெகுலர்லி இந்த மாதிரி இந்த ட்ரெயின் விட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
இந்த special train is very useful for everyone. போத்தனூரில் இருக்குதானே, we it's very good for. Suppose நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டிங்களான்னா it's very useful for us. Thank you sir.
அண்ணா வணக்கம். தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக சேலம் போனீங்க, ஏடிஆர்எம் பார்க்கறதுக்கு வந்தீங்க. அங்கே எப்படி எப்படி இருந்ததுங்க ரெஸ்பான்சிபிள்? நீங்கள் சொன்னதெல்லாம் ஏற்றுட்டாங்களா?
சேலம் வந்து போன இருபத்தி எட்டாம் தேதி போயிருந்தோம். அப்போ வந்து ஏடிஆர்எம் போய் சந்திக்கும்போது போத்தனூரினுடைய வளர்ச்சியானது குறைவாக இருந்தது. ஏன் ஏன் வளர்ச்சி குறைவாக இருக்குதுன்னு கேட்டோம். அவருக்கு இப்போ தான் ஃபண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஃபண்ட்ஸு நாற்பத்தெட்டு கோடியானது இன்னும் இரண்டு நாளுக்குள்ளே சேங்ஷன் ஆயிரும். அப்படி சேங்ஷன் ஆனோட போத்தனூரை வந்து இன்னும் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை நாங்கள் செய்வோம். அந்த நாற்பத்தெட்டு கோடியானது ரூபாய் வந்தவுடன் கேம்ப் ஏரியாவில் பிட்லைன் அண்ட் வண்டிகள் நிற்பதற்கும் கழுவதற்கும் அங்கிருந்து புறப்படுவதற்கு வேண்டிய சலுகை சலுகைகளை செய்வதற்கு அங்கே உதயமாக உள்ளது. பின்பு போத்தனூரில் மொத்தமாக ஐந்து நுழைவு வாயில்கள் உருவாக்க உருவாகப் போகிறது.
நம்ம போத்தனூரில் அஞ்சு இடத்துல என்ட்ரன்ஸா எப்படிங்க அப்படி தானே யோசிக்கிறீங்க? வாங்க நம்ம மேப்லேயே பார்த்துடலாம். ஏன்னா கூகுள் மேப்பில் பார்த்தா தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுதானுங்க போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற மேப். பாருங்கள், இந்த இடத்துல தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
இதில் போத்தனூர் மெயின் ரோடு பாருங்கள், இந்த இடத்துலேருந்து வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகுது. இப்போதைக்கு இங்கே ஒரே ஒரு முதல் நுழைவாயில் என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போது அடுத்தது இரண்டாவது நுழைவாயிலை நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படின்னா, இந்த நஞ்சுண்டாபுரம் ரோடு இருக்குது பாருங்கள். இது இப்படியே நஞ்சுண்டாபுரம் போகுது ரோடு. இதில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்படி போனோம்னா இந்த பெண்டு இருக்கிற இடத்துல பாருங்கள், இங்கே ஒரு பெண்டு இருக்குது பாருங்கள். நல்லா க்ளோஸில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு இரண்டாவது நுழைவாயில் இப்போ பண்ணி வச்சுருக்குறாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த இடத்துல கொஞ்சம் நிறையா ஜங்ஷனாக இருக்கிறதுனால நிறையா கூட்டம் வருது. மெயின் ரோட்டில் இந்த ரோடு நஞ்சுண்டாபுரத்துக்கு போகிறதுனால, ராமநாதபுரம் போய் போகிறதுனால நிறையா டிராஃபிக் ஆகுன்னு சொல்லியிருந்தோம். அதனால் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, மொத்தம் அஞ்சு இடத்துல நுழைவாயில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம். அடுத்த மூணாவது என்ட்ரன்ஸ் இது பாருங்கள். இங்கேயே ரோடு இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போனால் இந்த ரோடு இப்படியே போகுது பாருங்கள். இது போய் இங்கே நாடார் காலனி, இந்த நாடார் காலனிக்கு பக்கத்தில் இந்த இடத்துல ஒரு என்ட்ரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு இப்போ அவங்க முடிவு பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போது மூணாவது என்ட்ரன்ஸு நம்ம பார்த்துட்டோம். அப்போது ரயில் பயனாளிகள் வந்துட்டாங்கன்னா அவங்க சுலபமாக கோயம்புத்தூர் போகிறவங்க அப்படி போயிடுவாங்க, இந்த பக்கம் குறிச்சி சுந்தராபுரம் பொள்ளாச்சி போகிறவங்க இப்படி போயிடுவாங்க. அப்போ வசதியாக இருக்கும் இல்லைங்க இந்த மூணு என்ட்ரன்ஸே. அடுத்தது நாலாவது என்ட்ரன்ஸும் பார்க்கலாமாங்க. அது எப்படி இருக்குன்னா, இப்போது ரயில்வே ஸ்டேஷனில் பாருங்கள், இந்த இடத்துல தான் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி வர்றோம் பயணிகள். அதுக்கப்புறம் இது வழியாக அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளேயே ஒட்டின மாதிரி லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்ப ஐயப்பன் கோயில் தொட்ட மாதிரி ஒரு ரோடு போகுங்க. அந்த ரோடு போய் எங்கே போகுதுன்னா, இங்கே ஒரு டேர்ன் ஆகி முனீஸ்வரன் டெம்பிள் ஒன்று இருக்குதுங்க. அது வழியாக இந்த ரோடு போய் மறுபடியும் போத்தனூர் மெயின் ரோடு இந்த சர்ச் ரோட்டை போய் டச் ஆகுதுங்க. இது நாலாவது என்ட்ரன்ஸ். சரி, அஞ்சாவது என்ட்ரன்ஸையும் பார்த்துடலாம் வாங்க. இப்போது ரயில்வே ஸ்டேஷனோட பேக் சைடு வர்றாங்க அந்த அஞ்சாவது என்ட்ரன்ஸ்க்கு. இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். இந்த இடத்துல பேக் சைடு ஒன்று ஒரு என்ட்ரன்ஸ் கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க. அது எப்படின்னா பாருங்கள், வெள்ளலூர் ரோடு இப்படி வருது பாருங்கள். இந்த இடத்துல வெள்ளலூர் ரோட்டில் டுவெண்ட்டி பிளாக்ஸ்ன்னு இங்கே ஒரு டுவெண்ட்டி பிளாக்ஸ் இருக்குது. அதை ஒட்டின மாதிரி ரோடு போகுது பாருங்கள். இந்த ரோடு இப்படியே போய் இது ரயில்வே ஸ்டேஷனோட பேக் சைடு வந்து அந்த இடத்துல ஒரு நுழைவாயில் கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் அஞ்சு நுழைவாயில் அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது உண்மையாலுமே நம்ம போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டா மக்கள் வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குங்க. அதுக்குண்டான நடவடிக்கையை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க போத்தனூர் ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதற்காக முயற்சி செய்து கொடுத்த திரு வசந்தராஜ் அவர்கள், மாண்புமிகு எல் முருகன் அமைச்சரிடம் எடுத்து சொல்லி போத்தனூருக்கு இது பண்ணணும்னு முடிவு பண்ணி இதை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கூட ஏதோ ஃபண்டு அலோகேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அப்போது போத்தனூர் சுற்றி இருக்கிற மக்கள் சிறப்பாக பயன்படுவாங்க. இந்த சமயத்தில் அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறோம். தொடர்ந்து இதுபோல் மக்களுக்கு தேவையை உணர்ந்து ரயில் நிலையத்தை இரண்டாவது முனையமாக அறிவிப்பதற்கும் மேலும் பல வசதிகள் செய்வதற்கும் உதவியாக இருக்க வேண்டும் என்று தென்னக ரயில்வே நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine.
வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.